சித்தர்களின் மாமுனி, அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய அன்பை பெற்ற எங்களது சித்தர்களின் மாமுனி, நீங்கள் வந்து இந்த கலியுகத்தை மாற்றுவதற்காக நீங்களே பரலோகத்திலிருந்து இறங்கி இந்த இகலோகத்தில் வந்து மானிட பதர்களை மாற்றுறதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. நீங்களே ஒரு வாழும் குரு அப்படின்னு சிவமகா வாலை சித்தர் அப்படின்னு ஒருத்தரை அறிமுகப்படுத்தி சொல்லும்போது நாங்கள் அவர்கிட்ட சரணடைகிறதுல என்னையா ஆச்சரியம் இருக்குது. அகத்திய பெருமானே ஒருத்தரை எங்களுக்கு ஒரு குருவாக தரும்போது, அதுவும் ஐயாவை பற்றி அம்மா சொன்னாங்க, ஒரு எளிமையின் உருவம். இயல்பு நிலையில் நம்ம உரையாடும் போது அவர் ஒரு மிகப்பெரிய ஞானிங்கிறத 1% கூட நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதே சமயம் ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஐயாட்ட பேசும்போது அவ்வளவு பிரம்மாண்டமான ஆச்சரியமான விஷயங்களை அவங்களுடைய உபதேசம் இருக்கும். எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாக தான் அதை நினைக்கிறேன். ஒரு வாழும் மிக எளிமையான ஒரு குரு, அவர்கிட்ட பழகும்போது அது நமக்கு தெரியாவிட்டாலும் கூட அதை உணர்வு நிலையில் நம்ம செல்லும்போது தான் அது முழுமையாக தெரியுது. அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு குருவை, ஒரு இறைவனே வந்து எங்களுக்கு ஒரு குருவை இறைவனாக தந்திருக்கீங்க. அதுக்கு நாங்கள் என்ன பாக்கியம் செஞ்சோன்னு தெரியல ஐயா. ஓம் அகத்தீசாயனம், ஓம் அகத்தீசாயனம்.
அகத்தியம் உரைக்கின்றோம். யான் பல்வேறு சச்சங்க நிலைகளிலும் உரைத்திருக்கின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்கின்ற அற்புதமான பட்டத்தினை, நாமத்தினை சிவபெருமானுடைய அவர் கரங்களிலிருந்து பெற்ற ஒரு சித்தனை எமக்கு குருவாக வழங்கிய அகத்தியரை போற்றுகின்றோம் என்று உரைக்கின்ற சீடனை அகத்தியன் உரைக்கின்றோம். இவனுக்கு கிடைத்த சீடர்கள் போல் எமக்கு கூட எம் காலத்தில் இல்லை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக உரைக்கின்றோம். ஏனெனில் அவர்களெல்லாம் எமக்கு சீடர்களாக இருந்தார்கள், இறை சித்தர்களாக மாறி சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வாழும் அற்புதமான சித்தனை ஒரு கலியுகத்தில் தேடி அலைந்தோம், நாடி அலைந்தோம். இறையை தேடுவார்களே மானிடர்கள், இறை எங்கு இருக்கின்றார்கள் என்று தேடி தேடி அலைவார்களே, யாம் ஒரு மானிடனை தேடி அலைந்தோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
ஒரு நல் மானிடனை தேடி அலைந்தோம். எதற்காக? ஒரு நல் மானிடன் தான் மகோன்னத நிலை கொண்ட மனிதத்துவத்தை கடைபிடித்து சித்தனாக ஞானியாக மாறி சிவமாக அமர முடியும், அச்சிவம்தான் கலியுகத்தை வழிநடத்த முடியும் என்ற ஒற்றை நோக்கில் அகத்தியன் தேடி அலைந்த பொழுது யாம் கண்டோம் இவனை. இவனுக்கு கிடைத்த சீடர்களோடு யாம் பயணப்படுகின்ற பொழுது உரைக்கின்றோம், உங்கள் இத்தகைய சித்தனுடைய சீடர்கள் போல் எமக்கு கிடைக்கவில்லை.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் ஒவ்வொருவரையும் செதுக்கி வருகின்றான். நிச்சயமாக இவன் சிவமகா வாலை சித்தனாக சிவசூட்சம நூல் என்னும் உளி கொண்டு அகத்திய ஞான பட்டறை அமைத்து அதன் மூலமாக ஒவ்வொருவனையும் செதுக்கி செப்பனிட்டு வருகின்றான் என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
சபை நோக்கி வருகின்ற பொழுது அவரவர்களுக்குள் இருக்கக்கூடிய சலன சஞ்சல சந்தேக நிலைகள் ஒவ்வொரு நான் என்ற அகங்காரத்தினை இவன் வேறறுத்து வருகின்றான் ஒவ்வொரு நாளும் என்று உரைக்கின்றோம். அவர் ஒவ்வொரு உரையிலும் ஒவ்வொரு உரை வீச்சிலும் இவனை காண்கின்ற பொழுது, இவனோடு சாதனத்தின் மூலமாக உரையாடுகின்ற பொழுது உயர் ஞானத்தை இவனிடமிருந்து பெறுகின்றவர்கள் செதுக்கப்படுகிறார்கள் என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
யார் அவ்வாறு செதுக்கப்படுகின்ற ஒரு சிற்பியாக இவன் இருக்கின்றான், சிலையாக மாறுகின்றார்கள் சீடர்கள் எல்லாம் என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அற்புதமான இகலோகத்தில் கலியுகத்தில் வாழும் தெய்வங்களாக மாற்றி வருகின்றான் இவனுடைய சீடர்களை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஏனெனில் மனிதத்துவத்தை கடைபிடிக்கின்ற அற்புத மனிதர்களாக மாற்றி வருகின்ற பொழுது அத்தகைய நிலையில் அடைகின்ற வெற்றி எங்கிருந்து வருகின்றது? இது போன்ற இல் சபை சற்சங்க நிகழ்வில் கிடைக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார். அதுபோன்று அற்புதமான சற்சங்க நிகழ்வுதனை ஏற்பாடு செய்து அற்புத நிலை கொண்ட தன்னுடைய உறவாளர்கள், சீடர்கள், தொடர்பாளர்களை அமர வைத்து அழகு பார்க்கின்ற அற்புத நிலை இருக்கின்றது. இந்நிலைக்கு ஈடான நிலை அதற்காகவே உரைத்தோம், இது போன்ற சீடர்கள் எமக்கு கூட இல்லை என்று
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்கின்றார்கள். ஒருவரை ஒருவன் தன்னோடு இணைந்தவர்களை உயரம் அவனுக்கு அவன் தாழ்வு அவன் உயர் என்று எண்ணாது அனைவரும் சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள். ஒவ்வொரு மானினுடைய பயணமும் ஞான பயணமும் சீடனின் பயணமும் தனித்தனி பயணம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒட்டுமொத்த சீடர்கள் தான் அகத்தியனுடைய சீடர்கள் தான், சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள் தான். ஆனால் அவனவன் உள்ளுக்குள் இருந்து ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம், சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அவன் அடைகின்றானே ஞானம், அத்தகைய ஞான பயணம் தனித்தனி என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனை ஏற்றுக்கொள்கின்ற ஒவ்வொரு நிலை ஒவ்வொருவனுக்குள்ளும் வேறுபடுகின்றது, வேறுபட்டு நிற்கின்றது. அவ்வேறுபட்டு நிற்கின்ற நிலையெல்லாம் வேறுபாடு களைந்து ஒன்றாக நிற்கின்ற பொழுது இவன் ஒன்றி நிற்பான் அனைவரோடும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே ஒரு குருவிற்கும் சீடனுக்கும் இருக்கக்கூடிய பிரபஞ்ச மகா தொடர்பு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவள் உரைத்தாள் உள்ளுக்குள் சிரித்தான் என்று இச்சீடன் உணர்ந்தான். இரவு நேரத்தில் படுத்திருக்கின்ற பொழுது இத்தகைய இல்லத்தில் கூட அத்தகைய வெட்ட வெளியில் படுத்திருந்தான். அதுபோல்தான் இவன் இல்லத்திலும் படுத்திருப்பான். ஏனெனில் பிரபஞ்சத்தோடு சித்தனோடு தொடர்பு ஏற்பட வேண்டும் என்று படுத்திருந்தான். அது எப்பொழுது? சிவசூட்சம நூல் துவங்கிய காலத்தில் அற்புதமாக அத்தகைய மேல் நிலையில், இல்லத்தின் மேல்நிலையில் படுத்திருக்கின்ற பொழுது இவன் சிவநாமத்தை உரைக்கின்ற உரைதனை இவன் செவிமடுக்க இயல்பு நிலையில் நிதர்சனமாக கேட்டான் என்று உரைக்கிறான். இவன் சிவநாமம் ஓம் நமச்சிவாய என்னும் நாமம் இவன் இப்பொழுது உரைத்தால் கூட அத்தகைய நாவிலிருந்து அத்தகைய தேவ வார்த்தை எழாது. ஆனால் இவன் உறங்காத நிலையில் படுத்திருக்கின்ற பொழுது இவனுடைய நாமம் அருகாமையில் இவன் அமர்ந்து உரைத்தான். உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக 21 முறை 18 முறை அத்தகைய நாமத்தினை இவன் செவியார கேட்கின்ற பொழுது இவனுக்கு இடையூறு செய்துவிடக் கூடாதென்று இவன் படுத்திருந்த நிலையில் இறங்கி ஒடுங்கி படுத்தான் இச்சீடன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவ்வாறு ஒடுங்கி படுத்த நிலையில் இவனுடைய ஆழ்நிலை உறக்கத்தில் விடுகின்ற குரட்டை சத்தத்தினை இவன் கேட்டான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எதற்கென்று ஜீவநாடியில் வினவுகின்ற பொழுது கூறினார்கள், சிவசூட்சம நூலில் அகத்தியன் உரைத்தோம். அற்புதமாக சித்தன் நடத்திய ஆழ்நிலை சிவ பூஜையில் அவன் உரைத்த சிவநாமத்தினை நீர் கேட்டாய் என்று உரைத்தான் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பொழுது அந்த சத்தம் எங்கிருந்து வந்தது? அவன் உள்ளுக்குள் சிவசூட்சம நூல் உனக்குள் இருக்கின்ற பொழுது சிவசூட்சம நூல் இவனுக்குள் இருந்து தானே பகிரப்பட்டிருக்கின்றது. அத்தகைய சிவசூட்சம நூல் உனக்குள் ஓய்வெடுப்பதை கண்டாய் என்ற அகத்தியன் உரைத்தான்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுதான் சூட்சமம், இதுதான் சூட்சம சபை, இதுதான் சிவசூட்சம நூல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அச்சூட்சமத்தினை எம் சீடர்கள் யாவரும் உணர்கின்றார்கள். அனைவருக்குள்ளும் சிவசூட்சம நூல் பகிர்ந்தளிக்க பற்றாகிவிட்டது. இவனுக்குள்ளும் நூல் உள்ளிருந்து பீரிட்டு எழுந்து கொண்டிருக்கின்றது. அவரவர்கள் இகலோக நிலையிலிருந்து சற்றேற குறைய விடுபட்டு வெளிவருகின்ற பொழுது ஒவ்வொரு சீடனும் சிவசூட்சம நூலாய் வலம் வருவான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இவன் அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கின்றானே ஒரு சீடன் அகத்தியனை சுமந்து, இதுபோன்று பல்லவ தேயமதிலும் நெல்லை மாநகரிலும் அத்தகைய சிவசூட்சம நூல் உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கு அத்தகைய சிவசூட்சம நூல் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இனி வரும் காலங்களில் நிச்சயமாக அகத்தியன் உரைக்கின்றோம். 18 சித்தர்களை சுமந்த சீடர்கள் வரிசையாக அமர்ந்திருக்க, சிவமாய் சிவபார்வதியாய் இருவரும் அமர்ந்திருக்க சற்சங்க நிகழ்வு நிகழத்தான் போகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அது நிகழ்ந்தேறும். வருகின்ற 28, 29 கிழமைகளில் தேதிகளில் இத்தகைய தென்காசி தலமதிலே நடைபெறுகின்ற அதி உயர் உன்னத சற்சங்க நிகழ்வு நடைபெறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு இடத்தினை தேர்ந்தெடுத்து கூறியிருக்கின்றார்கள். அத்தலம் இயற்கை சூழல் நிறைந்த அற்புதமான இறைத்தலமாக அன்றைய நாள் மாற்றப்பெற்று அமையப்பெறும். அத்தகைய நிலை நோக்கி வாருங்கள், உயர் சூட்சமத்தினை உரையாடலை அகத்தியன் உரையாடலை காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவகணங்கள், தேவகணங்கள், அற்புதமான பிரபஞ்ச கணங்கள் எல்லாம் இங்கு வந்து எவ்வாறு மண்டியிட்டு கிடக்கின்றதோ அதுபோல் அங்கு வந்து அமர்கின்றது. எப்பொழுது ஆற்றல் அங்கிருந்து பீரிட்டு கிளம்புமெனில் இதுபோன்ற இல்சபை சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் உரையாடுகின்றவாறு பன்மடங்கு ஆற்றலோடு அமர்ந்திருப்போம். ஏனெனில் எம்முடைய இல்சபை, பிரபஞ்ச மகாசபை, கிளைச்சபை சீடர்கள் எல்லாம் குவிய இருக்கின்றார்கள் அத்தலம் நோக்கி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உண்மையாக வாழும் குருவை சிவமகா வாலைச்சித்தனை குருவாக ஏற்றுக்கொண்ட சீடர்கள் மட்டுமே அங்கு வந்து அமர்வார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தலம் நோக்கி வாருங்கள், அதிசயத்தை அபூர்வத்தை அற்புதத்தை காணுங்கள், சித்தர்களை காணுங்கள், சிவத்தை காணுங்கள். நேருக்கு நேராக கலியுகத்தில் இறையோடு உரையாடுகின்ற ஒரு சபை இருக்குமெனில் அது எம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையே, எம் சித்தன் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்திருக்கும் சபையே என்று உரைத்து வாழ்த்து கூறி உமக்கு பரிசாக வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஜெகதீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இது எமது தென்காசி கிளைச்சபை சீடர்களுக்கென்று வழங்கப்படுகின்ற அற்புதமான ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய
புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அங்கு வந்து பெற அகத்தியன் வாழ்த்துகின்றோம். இருந்த பொழுதும் ஏந்திய கரத்தில் மலர வைக்க வேண்டும் என்பதற்காக வைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அதாவது கோபூஜையில் வந்து ஏகப்பட்ட சூட்சம உயர்.